Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வீடியோக்கு மிக முக்கியமான ஒரு புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது பத்திரப்பதிவுத்துறை தலைவர் பார்த்தீங்க அப்படின்னா சார்பதிவாளருக்கு மிக முக்கியமான ஒரு புதிய உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா பதிவுத்துறை தலைவர் வந்து அனைத்து சார்பதிவாளருக்கும் வெளியிட்ட கடிதம். இந்த கடித எண் பார்த்தீங்க அப்படின்னா 6656, நாள் பார்த்தீங்கன்னா 19/6/2024 அன்னைக்கு வெளியிட்டது. இதோட பொருள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆவணப்பதிவு தடை செய்யப்பட்ட நிலங்கள், இந்து சமய அறநிலைத்துறை அரசு நிலங்கள் ஆவணப்பதிவுகள் மேற்கொள்ளப்படலாகாது வலியுறுத்தப்படுவது குறித்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கும் கீழே பாருங்கள், பார்வை 2 முதல் 7 வரையிலான இவ்வலுவலக சுற்றறிக்கைகள் கடிதங்கள் வழியே முறையே இந்து சமய அறநிலைத்துறை, கலைமகள் சபா தொடர்பான நிலங்கள், PACLக்கு பாத்தியப்பட்ட சொத்துக்களின் பதிவு தடை, சதுப்பு நில ஆவணங்களின் பதிவு தடை நடைமுறை, நீர்நிலைகளின் ஆவணப்பதிவு தடை குறித்தும் நீதிமன்ற பற்றுகை ஆணைகள், தடையாணைகள் உட்பட விரிவாக பதிவு அலுவலர்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக மேற்காணும் இனங்கள் தொடர்பாக ஆவணப்பதிவுகள் நிகழாவாறு தடுத்திட மற்றும் கண்காணிக்க ஏதுவாக இத்துறையின் மென்பொருளான, அதாவது ஸ்டார் 2.0 அப்படிங்கிற மென்பொருள் வழியாக பார்த்தீங்க அப்படின்னா ப்ராஹிபிட்டட் மாடல் எனும் வசதி உருவாக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர்கள் நிலையிலும் மாவட்ட பதிவாளர், துணை பதிவுத்துறை தலைவர்கள் நிலையிலும் மேற்காணும் ப்ராஹிபிட்டட் மாடல் உள்நுழைவில் அரசின் பொது கொள்கைகளுக்கு எதிரானது மேலே பட்டியலிடப்பட்டதுமான சொத்துக்கள் தொடர்பான விவரங்களை தவறாது உள்ளீடு செய்து விழிப்புடன் பணியாற்றிட பதிவு அலுவலர்களுக்கு மீளவும் வலியுறுத்தப்படுகிறது. இதனில் ஏற்படும் பிழைகள், விதிமீறல்கள் சட்ட சிக்கல்களை ஏற்படுத்தப்படுவதுடன் பதிவு அலுவலர்கள் ஒழுங்கு நடவடிக்கை உள்ளாகும் நிலையும் ஏற்படுகிறது. எனவே மேற்கண்ட வழிமுறைகளை தவறாது பின்பற்றிட அறிவுறுத்தப்படுகிறது. தணிக்கை மாவட்ட பதிவாளர்கள் தடை செய்யப்பட்ட நிலங்கள் அனைத்தும் தடை செய்யப்பட்ட மென்பொருள் தொகுதியில் ஒதுக்கப்பட்டுள்ளதா என்பது குறித்து சிறப்பு தணிக்கை மேற்கொண்டு தணிக்கை அறிக்கையில் ஒரு மாதத்திற்குள் சம்பந்தப்பட்ட துணை பதிவுத்துறை தலைவர்களுக்கு தெரிவித்திட அறிவுறுத்தப்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டு செயல்படவும் இந்த சுற்றறிக்கையை பெற்றுக்கொண்டமைக்கு உடன் ஒப்புதல் அனுப்பி வைத்திடவும் சம்பந்தப்பட்ட அலுவலருக்கு கோரப்பட்டுள்ளது. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா பதிவுத்துறை தலைவர் வந்து அனைத்து சார்பதிவாளருக்கும் வெளியிட்ட ஒரு கடிதம் அப்படின்னே சொல்லலாம். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.